வணக்கம் சார். பொதுவாகவே நம்ம எந்த ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி பேசினாலும், இன்சூரன்ஸில் ஆரம்பித்து ரிட்டையர்மெண்ட் பிளானிங் வரைக்கும் என்ன பேசினாலுமே நீங்கள் பேசுறதெல்லாம் ஏதோ ஒரு எலைட் பீப்புளுக்கான ஒரு விஷயம் மாதிரி இருக்குது. எங்களால் இதில் எதுலையுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, நான் எப்படி மாதம் 5000 ரூபாய் எஸ்ஐபி போட முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் சேமிக்க முடியாது அப்படிங்கிறது தான். இப்படி அவங்களோட ஃபினான்ஸை பிளான் பண்ண முடியாமல் இல்லை ஒரு லாங் டைமில் ஒரு வெல்த் பில்ட் பண்ண விடாமல் மிடில் கிளாஸ் மக்களுக்கு தடையாக என்னெல்லாம் இருக்குது சார்?
நீங்கள் கேட்குற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பொதுவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபினான்ஷியல் பிளானிங், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஒரு எலீட் கிளாஸ்க்கு தான். நம்மள்ட்ட மாதம் அட்லீஸ்ட் ஒரு 30,000-40,000 ரூபா எஸ்ஐபி போடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலோ, இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி 5,000 10,000 கூட போடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலோ, இல்லை ஒரு லம்சமாக 5 லட்சம் 10 லட்சம் இருந்தால் தான் நம்ம இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம என்டர் பண்ணி நம்மளால் என்ன பெருசாக சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே இது வந்து ப்ரொகாஸ்டினேட் ஆகிட்டே இருக்குது. அதை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. இப்போ ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுலேயும் நம்ம சொல்கிற அந்த மிடில் கிளாஸ், ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் செக்மெண்ட்டே மிடில் கிளாஸ் செக்மெண்ட் தான். அண்ட் அவங்களோட டிஸ்போசபிள் இன்கமும் because of salary increase and இதெல்லாம் அதனால வந்து டிஸ்போசபிள் இன்கம்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க கையிருப்பில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சம்பளத்துலேருந்து வரதுல போக செலவு போக கையிருப்பில் இருக்கக்கூடிய தொகை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது டிஸ்போசபிள். பட் அது வந்து ப்ராப்பராக சேனல் ஆகிறதில்ல. இது ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம் இருக்கலாம். சில பேர் வந்து மூவிஸ் எக்ஸசிவாக வெளியில் போகிறது, இல்லை ரெஸ்டாரண்ட்ஸ் ஈட்டிங் அவுட்டு, இல்லை கார்மெண்ட்ஸ், இல்லைன்னா கேட்ஜெட்ஸ். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஆப்பிள் 14 பார்த்தீங்கன்னா வந்து 1,60,000க்கு ஃபோனே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம்ஸ் சைக்கலாஜிக்கல் ஆங்கிளில் இருக்கும். பட் இது எல்லாத்துக்குமே ஒரு காமன் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சேவ் பண்ணி என்னால் பெருசாக என்ன அக்யூமுலேட் பண்ணிட முடியும், நான் போடுற இந்த 2,000 ரூபாலையோ 3,000 ரூபாலையோ என்னால் என்ன பெருசாக அக்யூமுலேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இது பக்கம் போகிறதில்லை யாரும். ஃபினான்ஷியல் பிளானிங்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு 10,000மோ 5,000மோ 20,000மோ இல்லை 40,000மோ போட்டால் மட்டும்தான் ஃபினான்ஷியல் பிளானிங் கிடையாது. இது வந்து எப்படின்னா நீங்கள் ஒரு பர்சன்டேஜை தான் பார்க்கணும். ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறவர் 2,000 ரூபா போடுறாரு அப்படின்னாக்க அது ஒரு 20%. அந்த ஆட்டிடியூட் எனக்கு தெரிஞ்ச மட்டும், ஏன்னா நான் நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளோட டே டு டே லைஃப்பில் பார்க்குறப்போ, சார் மார்க்கெட்லாம் எங்களுக்கு சரி வராது சார், நாங்கள் அந்தளவுக்கு சம்பாதிக்கல அப்படிங்கிற மாதிரி சம்பாதிக்கிறதும் கிட்டத்தட்ட 30,000-40,000 ரூபா மாதத்துக்கு சம்பாதிப்பாங்க. அவங்களோட சேலரியிலையோ இல்லை அவங்களோட ஏர்னிங்கில் ஒரு 10% போட்டால் கூட மாதத்துக்கு 3,000 ரூபா வரும். ஆனால் அவங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் அப்டக்கிள் என்னன்னா, நான் போட்டு என்ன சாதிச்சிட போகிறேன், எனக்கு என்ன சார் கோடிக்கணக்கிலே வந்துட போகுது அப்படின்னு. கோடிக்கணக்கில் வராட்டாலும் பரவாயில்ல, லட்சக்கணக்கில் வரட்டும், 10 வருஷம் 20 வருஷம் 15 வருஷம் கழிச்சு. பட் அதுக்கான ஒரு எஃபர்ட்டே எடுக்காம உள்ளேயே போகாம ஒரு ஸ்டாக் மார்க்கெட்னா ஒரு பயம் தெரியாமல் இருக்கிறது, ஒரு அறியாமை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பிக்கஸ்ட் ஆப்ஸ்டக்கிள். இதை தவிர்த்து ஒவ்வொரு ஃபேமிலிஸ்க்கும் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் ஹேபிட்ஸை தவிர்த்துட்டு நமக்கு end of the day save பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்க இது சொல்கிற மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கலாம் ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுக்கும். பட் ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, என்னால் சேவ் பண்ணி பெருசாக என்ன சேமிச்சிட முடியும், அண்ட் ஆல்சோ மார்க்கெட்லலாம் பணம் போட்டால் அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. இந்த ஒரு பேசிக் காமன் ஒரு சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் தான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மிடில் கிளாஸ் இன்கம் ஹவுஸ் ஹோல்டுக்கு இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் ஆப்ஸ்டக்கிள்.
அவங்க மைண்ட் செட் தான் அவங்களோட முதல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ இந்த மைண்ட் செட்லேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வர முடியும்? இன்னொரு விஷயம், இப்போ என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா கூட எனக்கு இன்க்ரிமெண்ட் வந்தாலும் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டுது. சம்பளம் உயர்ந்தாலும் கூட அதை ப்ராக்டிக்கலாக என்னால் ஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியல. இதை எப்படி சால்வ் பண்ணுறது சார்?
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து, சரி சார் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியல, ஏன்னா வந்து எனக்கு டைரக்ட் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு டெக்னிக்கல் நாலேஜ் அதெல்லாம் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-50 கம்பெனி இருக்காங்க, ஒவ்வொருத்தட்டையும் 30-40 ப்ராடக்ட் இருக்குது, கிட்டத்தட்ட 1000க்கு மேலே ஃபண்ட்ஸ் இருக்குது. நான் எந்த ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு போயிடுறீங்க, எங்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு அன்லிமிட்டெட் பைசா இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அது வந்து ரொம்ப நியாயமான விஷயம்தான். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட எக்கானமி, அதாவது நம்மளுடைய இது வியாபாரங்கள் சூழ்நிலைகள் எல்லாத்தையும் பொறுத்து இருக்கக்கூடிய இந்த டாப் 50 இண்டெக்ஸ் பேஸ்ட் இன்வெஸ்டிங் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த நிஃப்டி 50லேயோ அந்த நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இண்டெக்ஸ் பேஸ்ட் இன்வெஸ்டிங்கில் ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் இன்னிலேருந்து 30 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சும் நம்ம கண்ட்ரி இருக்க போது பயங்கரமான க்ரோத்து எல்லாரும் வேர்ல்டு வைடாக எல்லாருமே ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ் கூட அவங்களோட ஸ்டான்ஸ்லேருந்து சாஃப்ட் ஆகி நம்மளோட they want to make a deal அப்படிங்கிற மாதிரி அவர் நம்ம பிரதமருடைய 75th பர்த்டேக்கு அவங்க ட்ரம்ப் எல்லாம் கால் பண்ணி ஒரு சமாதானமாக பேசி அந்த அளவுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய பவரை இது பண்ணுறச்ச நம்ம இந்த ஊர்லேயே இந்த நாட்டிலேயே இருந்துட்டு நம்ம வந்து கண்ட்ரியோடைய பொட்டன்ஷியல், இது வந்து யார் ரூல் பண்ணாலும், இது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இல்லை, யார் ரூல் பண்ணாலும் நம்ம கம்பெனி நம்ம கண்ட்ரியோட க்ரோத்துங்கிறது இருக்க போகுது. ஸோ இப்போ நீங்கள் இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்ட ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணல, ஒரு ரிலையன்ஸ்லேயோ ஒரு ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேயோ ஒரு HDFC பேங்க்லேயோ இன்வெஸ்ட் பண்ணல, ஓவராலாக ஒரு இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச மட்டும் உங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் இந்த ஐஸ் பிரேக்கர்னு சொல்லுவாங்க, உங்களுடைய சைக்கலாஜிக்கலாக ஒரு இடத்துக்குள்ளே நீங்கள் கால் எடுத்து வைக்கணும் அப்படின்னாக்க ஈஸியஸ்ட் வே என்ன அப்படின்னு கேட்டால் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்.
ஓகே.
ஓகே, ஈக்விட்டிஸோட ஃப்ளேவரும் இருக்குது, ரிஸ்க்கும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட் ஆல்ரெடி நம்ம ஷோவில் ஒரு தடவை சொல்லியிருக்கோம். 50 கம்பெனி இருக்குது, ஒவ்வொரு கம்பெனிக்கும் 2% வெயிட்டேஜில் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் பண்ணீங்கன்னா அந்த கம்பெனிஸ்ல ஏதாவது ஒரு கம்பெனி கூட நாளைக்கு கீழே போகிற மாதிரி இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இண்டெக்ஸை விட்டு வெளியில் போயிட்டு 51வது கம்பெனி திரும்பி உள்ளே வரப்போகுது. ஸோ அந்த சேஃப்டி அது என்றைக்குமே இருக்கும். ஓவர் அ லாங் பீரியட் அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தான் கொடுக்கக்கூடிய விஷயம். இது வந்து நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ நம்மளுடைய அடுத்த பகுதியான கேள்வி என்ன நீங்கள் கேட்டதில்?
எவ்வளோ சேலரி வந்தாலோ இல்லை போனஸ் வந்தாலோ ஹைக் வந்தாலோ அந்த அமௌண்ட்டை என்னால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு திருப்ப முடியல, உள்ளே எனக்கு மிக்ஸ் ஆயிருது.
கண்டிப்பாக ஓகே, ஸோ இதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே உங்களோட நம்ம ஷோலேயே ஒரு ஏர்லியர் ஷோவில் சொல்லியிருக்கேன்.
நம்ம சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜாக வச்சுக்கிட்டோம்னா இது ஈஸி டு ட்ராக். இப்போ எனக்கு வந்து மாதம் 10,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, அவர் வந்து 20% வச்சுக்கலாம், இல்லை 15% தான் சார் என்னால் வைக்க முடியும், எனக்கு செலவு ஜாஸ்தி, நான் ஊருக்கெல்லாம் பணம் அனுப்பணும் அப்படின்னாருன்னா 10% வைங்க, 15% வைங்க, இல்லை 20% வைங்க. உங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலையை பொறுத்து எந்த பணமும் ஜாஸ்தியும் கிடையாது, எந்த பணமும் கம்மியும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் இந்த விஷயம். அதனால தான் இது மார்க்கெட்டில் வந்து எஸ்பெஷலி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெமோக்ராட்டிக்னு சொல்லுவாங்க. நீங்கள் மாதம் 500 ரூபா கட்டுற எஸ்ஐபிக்கும் அவங்க ஒரே விதமான ட்ரீட்மெண்ட் தான், நீங்கள் 50 லட்ச ரூபா போட்டவங்களுக்கும் ஒரே விதமான ட்ரீட்மெண்ட் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன் இந்தியாங்கிறது ஒரு வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதத்துக்குள்ளே இண்டெக்ஸ் பேஸ்ட் இன்வெஸ்டிங்கிறது இன்னொரு வரப்பிரசாதம். ஸோ உங்களுடைய சேலரியில் உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பர்சன்டேஜை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் இல்லை சம்பளம் ஜாஸ்தி வரப்போ நம்ம செலவு ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, பட் நம்ம அந்த பர்சன்டேஜை மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறோம். 10,000 ரூபா சம்பாதிக்கிறப்ப 10% அப்படிங்கிறது 1000 ரூபா, 20,000 ரூபா சம்பாதிக்கிறப்ப 10%ங்கிறது 2000 ரூபா.
ஓகே.
பட் நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுறோம், 10,000 ரூபா சம்பாதிக்கிறப்பையும் 1000 ரூபா தான் போடுறோம், 20,000 ரூபா சம்பாதிக்கிறப்பையும் 1000 ரூபா தான் போடுறோம். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு செல்ஃப் டிசிப்ளினில் இந்த ஒரு பர்சன்டேஜை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட தொகையை வந்து save not what you left with அப்படிங்கிறத விட spend what you are left with after saving. அதாவது முதல்ல சம்பளம் வந்த உடனே சேவிங்ஸ்க்கான தொகையை நீங்கள் என்ன பர்சன்டேஜோ அதை தனியாக பிரித்து வச்சுட்டு மீதியிலேருந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் இது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து நான் ஒருத்தர்கிட்ட போய் அவங்கள பற்றி சூழ்நிலை தெரியாமல் இதுதான் ரைட் பர்சன்டேஜ்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஸோ அவங்கவுங்க என்னென்ன பர்சன்டேஜ் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கே கரெக்டான இதுன்னு தெரியும். அது 10ஆ இருக்கலாம், 20ஆ இருக்கலாம், 15ஆ இருக்கலாம். அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு செலவு பண்ணணும். அண்ட் ஆஸ் லாங் அஸ் அந்த சம்பளமோ உங்களுடைய போனஸஸோ கூட கூட நீங்கள் இந்த பர்சன்டேஜை மட்டும் மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ராக் கண்டிப்பாக இருக்கும் இதில்.
லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. ஸோ எனக்கு எக்ஸஸாக ஒரு அமௌண்ட் வரும்போது நான் என் லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்ணுறது, இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துறது, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ப்ரப்போர்ஷனை மிடில் கிளாஸ் மிஸ் பண்ணுறாங்களா?
கண்டிப்பாக. அதாவது நமக்கு எப்படின்னாக்க இன்னி தேதிக்கு டெம்டேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா டெம்டேஷன்ஸ் ஏன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள், ஒரு க்ளோதிங் ஆகட்டும், இல்லை கேட்ஜெட்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா வந்து ஒரு வாட்சஸ் ஆகட்டும், இல்லை கிளாஸஸ், இல்லை வண்டி. இப்போ நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோவிட் ஸ்மால் கார்ஸை விட எஸ்யூவிஸோட சேல்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஜிஎஸ்டியோடைய ரேட் ரிவிஷன்னாலையும் அண்ட் ஸ்டாண்டர்டைசேஷன்னாலையும் கார்ஸ்லலாம் நிறைய சீப்பராக ஆப்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருது. இப்போ தான் நான் வரத்துக்கு முன்னாடி நம்ம ஈட்டியில் படிச்சுட்டு இருந்தேன், மாருதி வந்து கிட்டத்தட்ட 1.69 லேக்ஸோ 1.5 லேக்ஸ் கிட்டக்கையோ ப்ரைஸ் ரிடக்ஷன் வந்து இந்த ஜிஎஸ்டியோட நார்மலைசேஷன்னால கொண்டு வராங்க.
ஸோ நமக்கு என்ன தோணும்? சரி, நம்ம வந்து சம்பளம் ஒரு 10,000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, சரி நமக்கும் கார் வாங்குறது என்னைக்கா இருந்தாலும் ஒரு கனவு தான் அப்படிங்கிற மாதிரியா நம்ம அந்த இதுக்கு போகிறோம். அது போகிறது தப்பு இல்லை. அதில் வந்து இஎம்ஐ நம்ம கட்டிட்டு நம்மளோட சேவிங்ஸ் பர்சன்டேஜை நம்மளால் மீட் அவுட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே ஒழிய, ஏன்னா என்ன ஆயிடுது, அந்த 5000 ரூபா ஜாஸ்தி எனக்கு சம்பளம் வருது இல்லை 7000 ரூபா ஜாஸ்தி சம்பளம் வருதுன்னா அதை ஒரு குறிப்பிட்ட செலவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இது பண்ணிடுறோம். நம்ம தான் ஆல்ரெடி சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால எதுக்கு நம்ம திருப்பி அதில் போய் கை வைக்கணும், அதில் கை வைக்காம நான் இன்க்ரிமெண்ட்டாக வரதுல தானே இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய லயபிலிட்டிஸை மெதுவாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். பட் சேவிங்ஸ் எந்த இடத்துல நிற்கிதோ அதே இடத்துல தான் நிற்கிது நம்மளால.
ஓகே
ஏன்னா நம்ம ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பேஸுங்கிறது மிடில் கிளாஸ் இன்கம் ஹவுஸ் ஹோல்டுக்கு கம்மி தான். உங்களுக்கே உங்களுடைய கடின உழைப்புனால ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்ஸ் வரப்போ அந்த ப்ரொபோர்ஷனில் நீங்கள் சேவிங்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணாதான் உங்களாலையும் ஒரு குறிப்பிட்ட, அதாவது பெரிய கோடிக்கணக்கில் மல்டிபிள் க்ரோர்ஸ் இல்லாதக்கு உங்களாலையும் குறிப்பிட்ட ஒரு ரெஸ்பெக்டபிள் கார்பஸ் சேர்க்கறதுக்கான ஒரே வழி அந்த பர்சன்டேஜை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லைஃப் ஸ்டைல் அப்கிரேடேஷனுங்கிறது பண்ணிக்கலாம், பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வயிற்ற காலி போட்டுட்டு ஈரத்துண்டை கட்டிட்டு இருக்கணும், இல்லை நம்ம காருக்கு ஆசைப்படக்கூடாது, இல்லை மொபைலுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு இல்லை. பட் நம்மளுடைய அந்த பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே இது உள்ளடங்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு இதை நம்ம பிளான் பண்ணலாம். எக்ஸஸாக வந்துருச்சுங்கிறதுனால ஃபுல் எக்ஸஸை கொண்டு போய் நம்ம செலவழிக்கிறத காட்டிலும் அந்த எக்ஸஸ்லேயும் ஒரு பகுதியை என்னோட சேவிங்ஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நான் மெயின்டைன் பண்ணணும். அதை பண்ணிட்டு நம்ம இது பண்ணுறது, இது ப்ராக்டிக்கலா சார், இது வந்து நடக்குமா சார், எங்களுடைய டெம்டேஷன்ஸ் அப்படின்னா இது உங்களுடைய டெஸ்டினி உங்கள் கையில் தான்.
okay
உங்களுக்கு ஒரு கார்பஸ் வேணும், ஒரு டீசென்ட் சைஸ் ஆஃப் சேவிங்ஸ் வேணும்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது most practical method.
life style upgradation பற்றி நம்ம பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு இஎம்ஐயோட தொடர்பு உடையதாக தான் இருக்குது. அதை கழிச்சிட்டு நம்ம பேச முடியாது.
கண்டிப்பாக.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்தியாவில் மிடில் கிளாஸ் பாப்புலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப மாசான ஒரு பாப்புலேஷன். ஸோ அந்த பாப்புலேஷனை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இஎம்ஐ இல்லாதவங்களோட பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது மிடில் கிளாஸ் மக்களை ஒரு வெல்த் கிரியேட் பண்ண விடாமல் ஒரு ட்ராப்பாக மாற்றுதா?
இது வந்து ரொம்ப டெலிகேட்டான கொஸ்டின் இந்தியன் கான்டெக்ட்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் வீடு அப்படிங்கிறது ரொம்ப சென்டிமெண்டலான விஷயம். இப்போ யாராவது ஒருத்தவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே எப்பப்பா வீடு வாங்குற அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்குது. இல்லை ஒரு கல்யாணத்துக்கு பார்க்குறாங்கன்னா பையனுக்கு வீடு இருக்கா சொந்தமாக அப்படின்னு, சொந்தமான வீடு இருக்கான்னு கேட்குறாங்களே ஒழிய அது இஎம்ஐல இருக்கா இல்லை சொந்தமான பணத்தில் வாங்கினோமா அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலிங்கில் நம்ம யாரும் போகிறது இல்லை. பட் இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன இது ஒரு மேத்தமேட்டிக்கலான ஒரு எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு சிட்டியோட அவுட்டரில் அந்த இதெல்லாம் தாண்டி ஏர்போர்ட் தாம்பரம்லாம் தாண்டி ஒரு 50 லேக்ஸுக்கு அப்ராக்சிமேட்டாக இல்லை ஈசிஆர் சைடில் ஒரு 50 லேக்ஸ்க்கோ 1 க்ரோருக்கோ வீடு வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். 50 லேக்ஸ்னே வச்சுப்போம். சின்ன பிஹெச்கே 1 BHK உடைய அவங்களுடைய கனவு சொந்தமாக வீடு வாங்கணும், வாங்குறாங்க, ரொம்ப நல்ல விஷயம். Let's say ஒரு 15 இயர்ஸ்க்கு லோன் போகிறாங்க, 8, 8.5%, 7.75% அவங்களோட சிபில் ஸ்கோர் வச்சு ரஃபாக ஒரு 40,000 இஎம்ஐ வருதுன்னே வச்சுப்போமே.
எல்லாமே நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறோம். ஓகே, 50 லேக்ஸுக்கு லோன் வாங்குறாங்க, 40,000 ருபீஸ் கிட்டக்க ஒரு இது வருது. அவங்களுடைய கையிருப்பெல்லாம் வச்சு மீதி ஒரு மார்ஜின் அமௌண்ட்லாம் பே பண்ணிடுறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே சேர்த்து கட்டிடுறாங்க. 15 இயர்ஸ்க்கு மாதம் 40,000ல் லாக் ஆயிடுறாங்க. இப்போ நீங்கள் அதே வீடு, எந்த வீடு இவங்க வாங்குறாங்களோ அதே வீட்டை ஒருத்தவங்க வாடகைக்கு எடுத்தாங்கன்னா நீங்கள் கட்டுற இஎம்ஐ இது தொகையில சரி பாதிக்கு நீங்கள் அதை வாடகைக்கு எடுத்துக்கலாம். Which Means ரஃபாக ஒரு அந்த 50 லேக்ஸ் ஃப்ளாட்டை நீங்கள் மேக்ஸிமம் போனால் ஒரு 20,000 ரூபாயில் நீங்கள் வாடகைக்கு எடுத்துடலாம்.
okay.
ஸோ இப்போது ஐடியலாக என்னது, ஸோ நம்ம இஎம்ஐயில் இது பண்ணுறச்ச டபுளாக கட்டுறோம். சரி, நமக்கு சொந்தமாயிருது, ஆனால் 15 வருஷம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நான் வந்து 20,000 ரூபா ஜாஸ்தி கட்டுறேன், என்னோட லைஃப் ஸ்டைலில் மாற்றம் இல்லை. அதே வீட்டை நான் வாடகைக்கு எடுத்தேன்னா, ஏன்னா வாடகைக்கு வீடு இல்லாமல் இருக்கிறது இல்லை. சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் மாற்றிக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க சார் வீட்டை அப்படின்னாக்க, சரி மாறுங்க.
ம்.
இப்போ 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை வீடு மாறணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்ததுன்னா மாறலாம். ஏன்னா நான் 15 இயர்ஸுக்கு போய் லாக்இன் பண்ணுறது அப்படிங்கிறது, நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப மேத்தமேட்டிக்கலான விஷயம். இதை தாண்டி சென்டிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. சென்டிமெண்ட்டுக்கு மேத்தமேட்டிக்கலாக நீங்கள் வந்து அதுக்கு சொல்யூஷனே கொடுக்க முடியாது, அதுக்கு வந்து ஒரு ஆர்குமெண்ட்டே கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு சென்டிமெண்ட்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும். பட் நம்ம சொல்கிறது எல்லாமே மேத்தமேட்டிக்கல். ஸோ 50 லேக்ஸுக்கு வீடு நீங்கள் 40,000 ரொம்ப காம்படிட்டிவான இஎம்ஐயில் வாங்கினாலும் அதே வீட்டில் நீங்கள் 20,000 ரூபாய்க்கு வாடகைக்கு போகலாம். ஸோ மீதி 20,000 ரூபாய்க்கு நீங்கள் எஸ்ஐபி போடுற மாதிரியான இது மாதிரி ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸ் நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். ஒரு 10 இயர்ஸில் இல்லை 15 இயர்ஸில் அந்த பணத்தை ஃப்ரீயாக வச்சு நீங்களே ஒரு வீடை வந்து டவுன் பேமெண்ட்டில் 70-80% கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கான வாய்ப்பு முறைகள் ஜாஸ்தியாக இருக்குது. இது purely mathematics and financial mathematics. இதை தாண்டி நம்ம சொன்ன மாதிரி சென்டிமெண்டல் வேல்யூ இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்போ வந்து எக்ஸ்போஷர் இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஜாஸ்தி ஆக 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 எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் வேலைக்கு சேர்ந்து ஒரு 2-3 இயர்ஸ்க்குள்ளே அந்த இஎம்ஐ ட்ராப்புக்குள்ளே போகிறத வந்து கண்டிப்பாக டிஃபர் பண்ணலாம். டிஃபர் மீனிங் தள்ளி வைக்கலாம்.
ஓகே.
அட்லீஸ்ட் நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு 7-8 வருஷமாவது ஆகட்டும், 6-7 வருஷமாவது ஆகட்டும், கையில் ஒரு தொகை இருக்கட்டும், அது வரைக்கும் நான் இன்வெஸ்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு மென்டாலிட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ஒரு ஃபினான்ஷியல் ப்ளஸ் சென்டிமெண்டல் ஆங்கிள், உங்களுடைய அப்பா அம்மா அந்த மாதிரி குடும்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பேலன்ஸ்டாக முடிவெடுக்கிறது தான் புத்திசாலித்தனமே தவிர இதில் வந்து இப்படித்தான் பண்ணணுங்கிறதும் கிடையாது, அப்படித்தான் பண்ணணும் கிடையாது. ஆனால் இதில் கண்டிப்பாக ஒரு விஷயம் பண்ணக்கூடாத விஷயம் என்னன்னா, வேலைக்கு சேர்ந்து 1-2 இயர்ஸ்க்குள்ளேயே நான் பெருசாக ஒரு 15 இயர்ஸ் இஎம்ஐ லோனில் போய் லாக் ஆகிறதுங்கிறது கண்டிப்பாக அட்வைசபிள் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸ் வேலை பாருங்க, அனலைஸ் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க.
ஓகே.
அதை தாண்டி உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், சென்டிமெண்டல், ஃபினான்ஷியல் எல்லாமே மிக்ஸாக வச்சு ஒரு இதுதான். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி வித்தின் 1-2 இயர்ஸ் கண்டிப்பாக இஎம்ஐக்குள்ளே போனால் it's a EMI drop, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. பட் அந்த 5-6 இயர்ஸை தாண்டி நீங்கள் ஆலோசித்து எல்லாத்துக்குமா பேலன்ஸ்டாக ஒரு முடிவு எடுக்கிறது தான் ப்ராக்டிக்கலான சுச்சுவேஷன்.
இப்போ நீங்க சொன்னதுல இருந்து இன்னும் ஒரு 2 கொஷின்ஸ் இருக்கு சார். ஒன்று, வாடகை வந்து ஏறிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் பெங்களூர், சென்னை மாதிரியான ஏரியால ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெண்டல் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ரெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறேன், வாடகை வீட்டிலே சர்வை பண்ணுறேன் அப்படிங்கிறது கரெக்டான டெசிஷனாக இருக்குமா? இன்னொரு விஷயம், நான் ஒரு இஎம்ஐ கட்டி கூட ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னா என்னோட நெட்ஒர்க்கில் ஒரு அது ஆடட் வேல்யூவாக இருக்க போகுது, எனக்குன்னு ஒரு சொத்து இருக்க போகுது. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டு நான் ஒரு 10 வருஷம் இல்லை 15 வருஷம் ஒரு எஸ்ஐபி போடுறேன் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குமா?
ஸோ இப்போ வந்து ரெண்டு விஷயத்துல என்னன்னா சப்ளை அண்ட் டிமாண்ட். இப்போ புதுசு புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே வீடு கட்டி முடிச்சு வரச்ச, சப்ளைக்குள்ளே வரச்ச டிமாண்டும் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அது ஃபுல்லாக மீட் அவுட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரெண்ட்ஸ் ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பெருசாக இல்லை. நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி எவ்ரி இயர் 10% அப்படிங்கிறதெல்லாம், இப்போ ஒருத்தவங்க 20,000 ரூபாய்க்கு வீடு எடுக்கிறாங்க, 22 ஆகும், 24 ஆகும், 26 ஆகும். இன்னும் அதுக்காக 5-6 வருஷம் கழிச்சு அவங்க 35,000 ரூபா கொடுக்க போகிறது இல்லை அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக, இல்லையா? மேபி ஒரு 26, 25 ஆர் 28 வரைக்கும் போயிட்டு அது ஸ்டாப் ஆகிடும் அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்ல. ஏன்னா ஒரு 20,000 ரூபா வாடகை வீட்டுக்கு நம்ம 10% இன்க்ரீஸுங்கிறதுனால, ஏன்னா எனக்குமே நிறைய ஃப்ளாட்ஸ் இருக்குது, நான் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு லேண்ட்லார்டாக சொல்கிறேன், நம்ம இன்க்ரீஸ் பண்ணினாலும் ஒரு லெவலுக்கு மேலே அந்த இன்க்ரிமெண்ட்டுக்கு வாய்ப்பு இல்லை. பண்ணலாம், ஒரு லெவல் வரைக்கும் பண்ணலாம். ஸோ இது பாயிண்ட் நம்பர் 1. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, நமக்கு கன்சிஸ்டண்ட்டாக இப்போ சிட்டி எல்லாமே எவால்வ் ஆகிறதுனால சப்ளை புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. யூனிட்ஸ் புதுசு புதுசாக வீடு கட்டி ஃப்ளாட்ஸ் கட்டி மார்க்கெட்டுக்குள்ளே வர வர உங்களுக்கு வந்து அந்த சப்ளை அண்ட் டிமாண்ட் எப்பவும் மீட் அவுட் ஆகுதுன்னா பெருசாக ரெண்டலில் வந்து இதாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ப்ரைஸ்லேயும் பெருசாக வாய்ப்பு இல்லை, ரெண்டல்லையும் பெருசாக வாய்ப்பு இல்லை. ஒரு குறிப்பிட்ட தொகை அளவுக்கான இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும், அதை மறுக்க முடியாத விஷயம்தான். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சம்பளமும் இன்க்ரீஸ் ஆகும் எக்ஸட்ரா. ஸோ நீங்கள் வந்து இப்போ நம்மளுடைய இதில் என்னென்னா, எனக்கு ஓனர்ஷிப் இருக்குது, அசட் இருக்குது, நெட்வொர்த் இருக்குன்னா அந்த நெட்வொர்த்னாலே என்னது? Asset minus liability. உங்களுக்கு அசட் இருக்குது, பட் அதுக்கேற்ற லைபிலிட்டி இருக்குது. 2 மாதத்துக்கு மேலே நீங்கள் இஎம்ஐ கட்டலைன்னா அந்த சொத்து உங்களோடதே இல்லை. இன்ஃபேக்ட் அந்த சொத்தோட ஒரிஜினல் பத்திரமே பேங்க்கிட்ட தான் இருக்குது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி இது நம்மளுடைய சொந்த வீடு தான் அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். பட் இந்த எஸ்ஐபியில் போடுற பணம் மட்டும் ஏன் நம்மளோடது இல்லை, அது எவ்வளவு லிக்விடுங்கிறது வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் இப்போ ஒரு 5-10 வருஷம் சேர்த்துட்டேன், அதில் என்னோட கார்பஸ் வருது அப்படின்னாக்க நான் நெக்ஸ்ட் டே அதை கேஷ் ஆக்கலாம்.
ஓகே.
பட் வீடை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் எனக்கு வந்து ரியல் எஸ்டேட்டுடைய சொத்து அசையா சொத்துன்னு நம்ம சொல்கிறதுனால டைமும் ஜாஸ்தி. ஸோ கண்டிப்பாக நம்ம எப்போ இந்த ஒரு சுச்சுவேஷன் வரச்ச, சார் நான் எஸ்ஐபி மட்டுமே கட்டிட்டு சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்லேயே இருக்கிறது வந்து பெரிய புத்திசாலித்தனமா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஃபினான்ஷியல் ஆங்கிளில் புத்திசாலித்தனம் தான். ஆனால் அந்த சென்டிமெண்டல் ஆங்கிள்னு வரச்ச நம்ம காமனாக இதுக்கு ஒரு ஒன் சைஸ் ஃபிட் ஃபார் ஆல்ங்கிற மாதிரி அதுக்கு ஆன்சர் சொல்ல முடியாது. பட் ஃபினான்ஷியல் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புத்திசாலித்தனம் தான். நான் சொந்தமாக என்னோட பணத்தை சேர்த்து வச்சுட்டு 20%ஓ 15%ஓ டவுன் பேமெண்ட்டுக்கு பதிலாக 70% 80% டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு போகிறேன். அந்த சமயத்தில் மீதி 20%க்கு நான் லோன் எடுத்துக்கிறேன். அட்லீஸ்ட் எனக்கு லோடு கம்மியாக இருக்கும்.
அன்னைக்கு நான் சொந்த வீடுங்கிறத சொந்த வீடுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா வந்து என்னுடைய லயபிலிட்டியும் கம்மி அண்ட் நான் அதை கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிடுவேன்னு தெரியும். நம்ம வாங்குற சம்பளத்தில் இன்னிலேருந்தே 30-40% இஎம்ஐக்கு கட்டி 15 வருஷம் கட்டி தான் நான் சொந்த வீடுன்னு சொல்லிக்கணும்னு கேட்டால் அது ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம் இல்லைங்கிறது தான் சொல்ல முடியும் ஃபினான்ஷியல் ஆங்கிளில்.
ஓகே. இஎம்ஐ ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்ல என்ன இம்பாக்ட் ஏற்படுத்துதுன்னு பேசணும். அடுத்தது credit cards. So credit card பயன்பாடும் மிடில் கிளாஸ் மத்தியில் ஜாஸ்தியாக இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு வெல்த் கிரியேட் பண்ண விடாம, இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாம இந்த கிரெடிட் கார்டும் அவங்கள வந்து தடுக்குதா சார்?
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா credit card plastic money. Okay, இதில் வந்து ஃப்ரீ கிரெடிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து HDFCயோடைய இன்ஃபினியா கார்டு வச்சுருக்கேன், one of the best cards. ஒரு மாத 16th அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் பண்ணுவாங்க. 17th இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டேட்மெண்ட் நேற்று ஜென்ரேட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி இப்போ செப்டம்பர் 18th என்னவோ நான் இன்றைக்கி ஒரு பர்ச்சேஸ் பண்ணேன்னா இதோட டியூ டேட்டுங்கிறதே வந்து எனக்கு நவம்பருடைய 5th தான் வரும்.
Okay.
So almost 50 days of free credit இருக்குது. இதை தவிர்த்து நம்ம எந்த இடத்துல வாங்குறோமோ அதுக்கான ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அக்யூமுலேட் பண்ணலாம். நான்லாம் வருஷத்துக்கு minimum 40,000 to 50,000 rupees worth of reward points வந்து என்கேஷ் பண்ண. ஸோ அகெயின் திருப்பி சார் 40,000 to 50,000 rupees encash பண்ணால் தான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் அந்த ஃப்ரீ கிரெடிட் சைக்கிள் அப்படின்னு நான் சொல்கிற இந்த 50 days of maximum free கிரெடிட்டுங்கிறது உங்களோட கிரெடிட் லிமிட் 1 லட்ச ரூபாயா இருந்தாலும் இருக்கும், 50,000 ரூபாயா இருந்தாலும் இருக்கும், இல்லை 10 லட்ச ரூபாயா இருந்தாலும் இருக்கும். அந்த மாடல் சேஞ்ச் ஆகாது. ஸோ அதுதான் கிரெடிட் கார்டோடைய லிமிட்டு. ஸோ அந்த ஒரு ஃப்ரீ கிரெடிட் சைக்கிள்குள்ளே உங்களுடைய எக்ஸ்பென்சஸை நீங்கள் முடிச்சுட்டு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அக்யூமுலேட் பண்ணி பண்ணுற டிசிப்ளின் இருந்தால் கண்டிப்பாக கிரெடிட் கார்டுக்குள்ளே போகலாம். இல்லைன்னா 3, 3.5, 3.75, 4% மாச வட்டி.
Okay.
Okay, இதில் மினிமம் பேமெண்ட்டும் கட்ட முடியலன்னா லேட் பேமெண்ட் ஃபீ அப்படின்னு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஜிஎஸ்டியும் போடுவாங்க 18%. ஸோ கண்டிப்பாக பிக்கஸ்ட் டெட் ட்ராப் எனக்கு தெரிஞ்சு பர்சனல் லோன் விட இது ரொம்ப டேஞ்சரஸான இது வந்து என்னென்னா கிரெடிட் கார்டுடைய அந்த மினிமம் பேலன்ஸ் மட்டும் நான் பே பண்ணிட்டு வரேன், மினிமம் பேலன்ஸ் மட்டும் பே பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிறப்போ அந்த 18,000 ரூபா நம்ம ஸ்வைப் பண்ணது திடீர்னு 50,000 ரூபாயா இருக்கும்.
ம்.
அப்புறம் நம்ம அவங்கள்ட்டேருந்து ஏதாவது ஒரு டீலுக்கு வெயிட் பண்ணணும், அவங்க லெட்டர் அனுப்புவாங்க, சிபிலில் நம்ம ஸ்கோர் அஃபெக்ட் ஆகும். ஸோ இது வந்து நம்ம 18,000 ரூபா செலவழிச்சுட்டு 50,000 ரூபா கொடுக்கறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு பெயின்ஃபுல். சரி, அதுலேயே உங்களுக்கு ஒரு டீல் வந்துருச்சுனாலும் கண்டிப்பாக அதில் ஒரு டைம் ஜாஸ்தி போகும், உங்களுக்கு லீகலில் நோட்டீஸ் வரும் அண்ட் நிறைய விஷயங்கள் அந்த சிபில் கிரெடிட் ஸ்கோர் எல்லாமே. ஸோ உங்களாலேயே உங்களோட கிரெடிட் லிமிட்டுக்குள்ளே அந்த ஃப்ரீ கிரெடிட் அப்ளை பண்ணி லவுஞ்ச் ஆக்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட ரூல் சேஞ்ச் வந்துருச்சு. ஏன்னா லவுஞ்சிலலாம் போனால் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லாரும் நிற்கிறாங்க, எல்லாரும் ஒரு கிரெடிட் கார்டு வச்சுட்டு. ஸோ இது எல்லாமே லவுஞ்ச் ஆக்சஸ்ஸு, இந்த free credit period, reward points, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது கிரெடிட் கார்டில், இல்லைன்னு சொல்லலை. பட் இது இந்த ஒரு இதுக்குள்ளே மட்டுமே நம்மளால் இருக்க முடியும்னாக கண்டிப்பாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம். பட் நமக்கு டெம்டேஷன் ஜாஸ்தி ஆகி அண்ட் கன்வர்ஷன் ஆஃப் EMI, இப்போ நம்ம பொருள் வாங்குறோம், you can convert to smart EMI அப்படின்னு நம்மளோட ஸ்டேட்மெண்ட்ல காமிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த இதில் போய் நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா then you are getting into the trap. அந்த ட்ராப் தான்.
ஓகே
ஏன்னா பேங்க்குடைய வேலை, அவங்கள தவறு சொல்லும், அவங்க பிஸ்னஸ் is lending. So அந்த ஒரு செல்ஃப் டிசிப்ளின் நமக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிரெடிட் கார்டு அட்வைசபிள் இல்லை. பட் as a product அவங்க நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ நான்லாம் வந்து சொன்னோன்னா கிரெடிட் கார்டுடைய நிறைய அட்வான்டேஜஸ் பார்ட்டை மட்டுமே இது பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா credit card is an excellent product. நமக்கு அந்த இடத்துல ஷேக் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ப்ராடக்ட் இல்லை தான்.
ஓகே. அடுத்தது வெல்த் பில்டிங். பெரும்பாலும் மிடில் கிளாஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் கோல்டு சேர்த்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் சொந்தமாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வீடு, இது ரெண்டையும் அட்டைன் பண்ணால் மட்டும்தான் அடுத்தது என்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அடுத்து அப்படிங்கிறத பற்றியே யோசிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கோல்டு அண்ட் ரியல் எஸ்டேட் இதுக்கு மட்டும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதை அவங்க கொஞ்சம் வேற மாதிரி யோசிக்கணுமா?
வேற மாதிரியே யோசிக்க வேண்டாம். ஆக்சுவலாக மார்க்கெட்டில் இப்போ அதுவுமே சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. இப்போ நான் கோல்டு தான் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கோல்டு ETFல போடுங்க. அதை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம் நம்ம ஷோலேயே. கோல்டு ETFல போடுங்க, கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. உங்களுடைய விருப்பம் கோல்டு தானே. என்கிட்ட இன்னைக்கு 5000 ரூபா இருக்குது, 1000 ரூபா இருக்குன்னா என்னால் ஒரு பவுன் கோல்டு கூட வாங்க முடியாது. கிட்டத்தட்ட 10,000 ரூபா கிராம் இருக்கிறப்போ ஒரு சாவரின் அந்த 8 கிராம் ஒரு இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா பவுன், அந்த 80,000 ரூபா இருந்தாவோ அது மேக்கிங் சார்ஜஸோட சேர்த்து கிட்டத்தட்ட 1 லட்சமோ 90,000 ரூபா இருந்தால் தான் என்னால் அதுவே ஒரு டீசென்ட் ஆர்னமெண்ட்டே வாங்க முடியும். அது எனக்கு என்கிட்ட 5000 ரூபா தான் இருக்குது, 10,000 ரூபா தான் இருக்குன்னா கோல்டு ETFல போடுங்க, கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. மாதம் மாதம் நீங்கள் கோல்டில் தான் 10,000 ரூபா கோல்டுக்காக அலோகேட் பண்ணோன்னா கோல்டுக்கு அலோகேட் பண்ணுங்க. உங்களுடைய இது பிரகாரமே கோல்டு மட்டும்தான் எனக்கு சேஃப் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோல்டுலேயே இது பண்ணுங்க. அந்த 20% தான் என் போர்ட்ஃபோலியோவில், உங்கள்கிட்ட தான் நம்மள்ட்ட போர்ட்ஃபோலியோவே இல்லையே, அப்புறம் என்ன 20%? ஸோ உங்களுடைய எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நீங்கள் கோல்டில் தான் சேஃபாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கோல்டில் போடுங்க. இப்போ ரீசெண்டாக நேத்தி பார்த்தீங்கன்னா REITs, real estate investment ட்ரஸ்ட்டோட டாக்ஸேஷனை வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷனாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க லேட்டஸ்ட் செபி நோட்டிஃபிகேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் அதை வாங்குற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தான் உங்களுக்கு பெரிய இதுன்னா REITல போடுங்க. அதுலேயும் ETF இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, லிக்விடு, நீங்கள் எப்போ வேணால் பணத்தை எடுத்துக்கலாம், உங்களோட பணத்தை நீங்கள் டாப் அப் பண்ணலாம், எந்த விதமாக வேணால். ஸோ இப்போ ஒரு ட்ரெடிஷ்னல் அசட் கிளாஸஸ், நம்மளுடைய இந்தியன் பாப்புலேஷனுடைய traditional asset classes, favourite asset கிளாஸஸ்ன்னு நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் ரியல் எஸ்டேட் தான். பட் அதுக்குமே இப்போ த்ரூ மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே நல்ல லிக்விடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸான சாய்ஸஸ் இருக்குது. இதை பற்றி நம்ம கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து கோல்டு REIT பார்த்தாங்கன்னா எல்லாருமே அவங்கள do it your self அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேல்லையே கூட அவங்க பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெருசாக சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்னு சார் ஒரு அட்வைசர்லாம் வச்சு யோசிச்சு பண்ணுற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு மாதம் கொடுக்குற கெப்பாசிட்டி இல்லை, அவசியமே இல்லை. கோல்டும் ரியல் எஸ்டேட்டும் தான் நீங்கள் விரும்புறீங்களா, அதுதான் நீங்கள் சேஃப்னு நினைக்கிறீங்களா, அதுலேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க, கோல்டு ETFல போடுங்க. SGP இப்போ நிப்பாட்டிட்டாங்க கவர்மெண்ட், அதனால் போட முடியாது. சாவரின் கோல்டு பாண்ட் இருந்தது.
அதை விட்டு ரியல் எஸ்டேட்டாக ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டில் போடுங்க. அதுலேயுமே மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, ETFல இருக்குது. உங்களுக்கு ஒரு அட்வைசரும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை. இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு அதை ஃபாலோ அப்பாக கூகுளில் போய் படித்து பார்த்தாலே போதும். இதை வச்சு அவங்க ட்ரெடிஷ்னல் அசட் கிளாஸஸில் இன்வெஸ்ட் பண்ணாலுமே நல்லா இருக்கலாம்.
மிடில் கிளாஸ் மேலே இருக்கிற இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க ரிட்டையர்மெண்ட் பிளானிங்ல ரொம்ப தப்பு பண்றாங்க. இன்ஃபேக்ட் ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கே பண்றது இல்ல, சம்பாதிக்கிறதெல்லாம் குழந்தைங்களோட படிப்புக்கு, ஹையர் ஸ்டடீஸ்க்கு மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாவே இருந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகும்? ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானிங் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சார்?
ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கிறது நம்ம கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் தான். இதை வந்து நம்ம தனியாக இதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பட் நம்ம சொல்கிற மாதிரி நான் இப்போ எவ்வளோ தான் சேவ் பண்ணிட்டாலும் எனக்கு என்ன வந்துட போகுது, பெருசாக வந்துட போகிறது இல்லை. அட்லீஸ்ட் நான் இன்னைக்கு இதையாவது நான் கரெக்டாக இருக்கேன், என்னுடைய பணத்தை வந்து என்னுடைய பசங்களோட எஜுகேஷன் அந்த மாதிரி இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க சம்பாதிச்சு நான் எவ்வளவு லைஃப்பில் பண்ண முடிஞ்சதோ அதை விட ஜாஸ்தி பண்ணி என்னை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் ஒரு 70-80% இருக்காங்க. சார் என்னால் தான் படிக்க முடியல, பசங்க படிக்கட்டும், அட்லீஸ்ட் நீங்களாம் ஏதோ பேசுகிற மாதிரி அவங்களாவது வந்து பேசட்டும், அவங்களாவது பணம் சம்பாதிக்கட்டும். அது நல்ல எண்ணம் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் எனக்கு தெரிஞ்சு மட்டும் நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஒரு மாதம் ஒரு 2000 ரூபா, ஒரு 3000 ரூபா, ஒரு 1500 ரூபா அப்படிங்கிறது யாராலையும் இன்னைக்கு பண்ண முடியும். ஒரு வந்து ஸ்மால் ஷாப் வெண்டராக இருக்கட்டும், நம்ம யாரையுமே இன்னைக்கு குறைச்சோ உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசலை. பட் நம்ம ஒரு குறிப்பிட்ட மணி வேல்யூ ஆஃப் டேர்ம்ஸில் பேசினோம்னா யாராலையுமே ஒரு 1500 2000 ரூபாங்கிறது போட முடியும். அது போடாமல் இருக்கிறதுங்கிறது பியூர் அண்ட் பூர் உங்களுடைய ப்ரொகாஸ்டினேஷன் தான் ஒழிய உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய இது, அது எல்லாத்துக்குமே நம்ம குறை சொல்றதுக்கான ஒரு இதுலயே அங்கே ஆப்பர்ச்சுனிட்டியே கிடையாது. அந்த 1500 ரூபா 2000 ரூபா போடுங்க, அது ஒரு 15 லட்சம் 20 லட்சம் ஆகட்டும். உங்க பசங்களை படிக்க வைங்க, அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, அவங்கள வெளிநாடு அனுப்புங்க, தொகை வாங்குங்க, லோன் வாங்க, எல்லாம் வாங்க, கோல்டு வாங்க, எல்லாமே வாங்க. தாண்டி ஒரு 1500 ரூபா 2000 ரூபா நம்மளால போட முடியும். நீங்க ஒன்ஸ் இதுல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த ஸ்டார்ட் பண்ற டெண்டன்சி தான் நம்மள்ட்ட மக்கள்கிட்ட இருக்கிற இன்னைக்கு ஒரு பெரிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான். அது ரிட்டையர்மெண்ட் பிளானிங்காக இருக்கட்டும், மேரேஜ் பிளானிங்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்த 1500 2000 ரூபா கூட போட முடியாதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து யாராலையுமே போட முடியும். இன்னைக்கு யாரும் போய் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக போட முடியும். அது போடுறது இல்லை, ஏன்னா நம்மளால பெருசாக சேர்த்துற முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே பின்தங்கிடுறாங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது கண்டிப்பாக ஒரு தவறான விஷயம்தான். ஏன்னா நமக்கு சேலரியும் வரப்போதில்ல, யார் காப்பாற்றுவா?
மிடில் கிளாஸ் பீப்புள் என்னெல்லாம் தவறு செய்கிறாங்க அப்படின்னு நிறைய ஆஸ்பெக்டில் பேசணும். என்னதெல்லாம் அவங்க திருப்பியும் வந்து ரீவிசிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். ஸோ ப்ராப்பராக அவங்க ஃபினான்ஸை பிளான் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு மிடில் கிளாஸால் ஃபினான்ஷியலி அடுத்த கட்டத்துக்கு நகர முடியுமா சார்? அது பாசிபிளா?
கண்டிப்பாக முடியும். அதாவது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு மாதம் 2000 ரூபா கூட போடுங்க, அதுவே ஒரு குறிப்பிட்ட நீங்கள் அந்த ப்ராசஸில் உள்ள நுழைஞ்சு ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அந்த 2000 ரூபா போட்டு அந்த இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் மாதிரி உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடச்சிருச்சு அப்படின்னாக்க நீங்களே டாப் அப் பண்ணுவீங்க.
நீங்களே அதை உயர்த்துவீங்க. நீங்களே அதில் இன்னும் ஒரு 10 விஷயம், இன்னும் ஒரு 5 விஷயம், அதில் எப்படி சார் டாக்ஸேஷன், இதில் என்ன சார் இது அப்படிங்கிற மாதிரியா அந்த ஒரு இதுக்குள்ள அந்த வட்டத்துக்குள்ள நீங்க வரது தான் சேலஞ்சே ஒழிய, வட்டத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா யாராலையும் நீந்தி மேலே வர முடியும். அதனால இது கண்டிப்பா பாசிபிள் தான் எல்லாருக்குமே.
Thank you sir, thank you so much.